கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கிற நம்ம வந்து இந்த மாதம் மாதம் வந்து நகைச்சீட்டு போட்டு மட்டும்தான் நகை வாங்க முடியுது. இந்த வருஷத்துக்கு ஒரு தங்க நகை அப்படின்றது எனக்கு கனவாக தான் எங்க இருந்தது. ஆனால் அந்த சீட்டு கட்டின பிறகு தான் வந்து எனக்கு ஏதாவது ஒரு தங்கம் வந்து வீட்டுக்கு வருது அப்படின்னு சொல்லுவேன். நான் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் வந்து சொல்லினே இருக்கேன். வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். அப்படியே வந்து நீங்களும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறதா இருந்தால் எனக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நகைச்சீட்டு நம்ம போடுறோம் அப்படின்னா கவனிக்க வேண்டிய ஒரு 5 விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நகைச்சீட்டு அப்படின்றதுனால வந்து நம்ம எப்படி ஏமாறாமல் இருக்கணும், எதெல்லாம் பார்க்கணுன்ற ஒரு விஷயமும் இருக்குது. அதையும் வந்து நான் தெளிவாக ஒரு 5 பாயிண்ட்டும் அதுக்காக போனஸ் பாயிண்ட் ஒரு 2 நான் சேர்த்து தரேன். எனக்கு வந்து இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, என் கண்ணுக்கு தெரியாமல் நான் எனக்கு சீக்கிரமாக இந்த மாதம் கட்டிடுறேன், திரும்பி அடுத்த மாதம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு கட்டுறேன் அப்படின்னா இதை கட்டி கட்டி தான் என்னால் தங்கம் வாங்க முடியுது. சேர்த்து வச்சு வாங்கணும்னு நினச்சி ஒரு வருஷம் நான் விட்டு அதுக்கு வந்து வேறு செலவு வந்துடுச்சு. அதுக்காக ஃபஸ்ட்டு நான் ஜான்வரி வந்த உடனே போய் இதில் ஜாயின் ஆகிடுவேன். நம்பர் 1, நீங்கள் என்னென்னா பணமாக வரவு வைக்கிறார்களா இல்லை தங்கம் வந்து கிராமாக வரவு வைக்கிறாங்களான்ட்டு இந்த 2 பாயிண்ட் ரொம்ப முக்கியமாக கவனிங்க. இதில் எது ரொம்ப பெஸ்ட் அப்படின்னா உங்களுக்கு எது பலன் அளிக்கும் என்றால் தங்கமாக வர வைப்பது தான் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா விலை வந்து மாதம் மாதம் வந்து அதிகமாயின்னு இருக்கிறதுனால நீங்கள் வந்து நீங்கள் பணமாக வர வச்சிங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 11 மாதம் கட்டியிருக்கோம் நம்ம. அப்போது 1000 ரூபாய் சேர்த்து போட்டு அவங்க நம்மளுக்கு 12,000 அப்படி தருவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தங்கம் வாங்கிக்கணும். ஆனால் கிராமாக வர வைக்க சொல்ல என்ன பண்ணால் இன்றைக்கி என்ன விலை விற்கிதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு இவ்வளோ கிராம் வருதுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வச்சுருவாங்க. எனக்கு வந்து இது வந்து லாபமாக தெரிஞ்சது. நான் வந்து ஒவ்வொரு கடையாக பார்த்து உங்களுக்கு நான் வந்து அந்த ஸ்லிப்பு கொடுப்பாங்க இல்லைங்களா, அதை கேட்டு வாங்கி உங்களுக்கு எது நல்ல லாபகரமாக இருக்குது அப்படின்னு பார்த்து நான் அதனால் ஒரு நாள் வீடியோவாக போடுறேன். மூணாவதாக வந்து சேதாரம் 18% அப்படின்னு சொல்லி ஒரு கடையில் நான் பார்த்தேன். ஒரு வருஷம் அதுலேயே நான் கட்டியிருந்தேன். ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த டிசைனுக்கு மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும், அப்புறம் அதெல்லாம் வந்து நிறைய வந்து உங்களுக்கு செய்கூலி எல்லாம் ஜாஸ்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஒரு 10 டிசைன் காமிச்சு அதுக்குள்ளே தான் வந்து கம்மியான டிசைனுக்கு மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அந்த கடையில் நான் எடுக்கிறது இல்லை. அதுக்கப்புறமா இன்னொரு கடையில் நான் விசாரித்த பொழுது 0% வந்து செய்கூலி சேதாரம் அப்படின்னு சொல்லி இருந்தது. எனக்கு வந்து அதுதான் பெஸ்ட் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா வந்து நம்ம கட்டிக்கிற பணம் வந்து ஒரு 1000 ரூபாய் சேர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க சொல்லலை. ஆனால் வந்து உங்களுக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது, நீங்கள் எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால நான் அந்த கடையிலே கட்டினாலும் எனக்கு அது ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது. லாபம் நிறைய வந்து எனக்கு லாபமாக தெரிந்தது. அப்புறமா வந்து இந்த 18% அப்படின்னு சொல்லி கொடுக்குற பொழுது சில அங்கே வந்து டிசைனுக்கு ஏற்ற மாதிரி தாங்க அது வருது. நீங்கள் வந்து அதை விசாரித்து பார்த்து நீங்கள் ஃபஸ்ட்டு எல்லாம் கேட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறமா ஐந்தாவதை வந்து எந்த நகை கடையில் எடுத்தாலும் 3% GST அப்படின்னு சொல்லி எல்லா கடையிலும் இப்படி தான் இருக்குது. அதனால் வந்து இந்த கடையில் GST இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. எல்லா கடையிலையுமே இது வந்து இது போட்டு தான் அவங்க நம்மளுக்கு நகை கொடுக்குறாங்க. நம்ம தங்க நகை ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த போனஸ் பாயிண்ட்டாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஆல்மார்க் சிம்பிள் இருக்குதான்னு பாருங்கள். அதுக்கப்புறமா 916 அப்படின்னு சொல்லி அதில் வந்து அந்த நகையில் வந்து அவங்க அச்சிடப்பட்டிருக்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கடையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி வந்து ஆல்மார்க் 916 இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்து இந்த 3 விஷயங்களும் இருக்கிற மாதிரி மட்டும்தான் நீங்கள் நகையை வந்து வாங்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு விசாரிச்சுட்டு இப்படியெல்லாம் இருக்கான்னு கேட்டுட்டு சீட்டு போடுங்க. ஏழாவதாக வந்து தங்க நகை வாங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் கேரண்டியாக ஆமாம் எனக்கு வருஷத்துக்கு ஒன்று வாங்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நகைச்சீட்டு வந்து பெருசாக லாபகரமானது தான். ஆனால் இல்லைங்க ஃப்யூச்சருக்காக நான் முதலீடு செய்கிறேன், எனக்கு வந்து ஃப்யூச்சர் வந்து எனக்கு பணமாக தேவைப்படுது, இதை வந்து நான் வாங்கி பின்னாடி விற்கிறேன்றதை விட எனக்கு முதலீடாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா gold bond, gold ETF, coins அப்படின்னு இருக்குது. நீங்கள் பெண் குழந்தைங்களுக்காக வந்து நான் ஃப்யூச்சரில் நல்ல டிசைனாக இப்போ பார்த்து எடுத்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் காயின்ஸாக வாங்கி வச்சுட்டிங்கன்னா அப்போ வந்து அதை மாற்றி அப்படி டிசைனாக நீங்கள் மாற்றிக்கலாம். இது ஃப்யூச்சருக்காகனா இது 3 தாங்க பெஸ்ட்டு. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.